நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய மனிதன் படத்தின் ரீ ரிலீஸை தலைவரோட ரசிகர்கள் வெகு விமர்சையாக கொண்டாடிட்டுருக்காங்க. நேற்றே நம்ம இது பற்றி ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருந்தோம். இப்போ ஒரு வீடியோ இணையத்தில் பயங்கர வைரல் ஆகிட்டுருக்கு. அதாவது தலைவரோட மனிதன் படத்துலேருந்து வர்ற அந்த கால கால பாட்டு இருக்கு இல்லையா, அந்த பாட்டுக்கு தலைவரோட ரசிகர்கள் பயங்கரமாக வைப் பண்ணியிருக்காங்க. திரையரங்கமே அதிர்ற அளவுக்கு பயங்கரமான ஒரு கொண்டாட்டத்தில் தலைவரோட ரசிகர்கள் ஈடுபட்டிருக்காங்க. எல்லாரும் சீட்டில் இருந்து எந்திரிச்சு முன்னாடி போய் நின்று டான்ஸ் ஆடி பயங்கரமாக இந்த பாட்டை கொண்டாடி தள்ளுறாங்க. தலைவர் படம்னாலே இந்த கொண்டாட்டம் இருக்க தான் செய்யும். அது புது படமாக இருந்தாலும் சரி அல்லது பழைய படமாக இருந்தாலும் சரி, தலைவரோட ரசிகர்களுக்கு தலைவரை திரையில் பார்த்தா போதும். எந்த அளவுக்கு ஒரு சூப்பரான செலிப்ரேஷன் நடந்திருக்கு அப்படிங்கிறத இப்போ நீங்களே பாருங்கள்.